Praise the Lord. நான் ப்ரேஸ்க்கு வந்தேன். சிஸ்டர் சுமித்ரா சிஸ்டருக்கு ப்ரேஸ்க்கு வந்தேன். எனக்குள்ளே வந்து கோப ஆவி, எரிச்சலின் ஆவி, என்னால் ஜெபம் பண்ணவே முடியாது, அதுக்குள்ளே வரவே முடியாது. அப்போ நான் சிஸ்டர்கிட்ட ப்ரேஸ்க்கு வந்தேன். அவங்க என்னை ப்ரே பண்ணினாங்க. மொத மொத அபிஷேகத்தால் நிரம்பப்பட்டேன். அப்புறம் ஒளியை பார்த்தேன். ஒளியில் ஒரு உருவத்தை பார்த்தேன். அந்த உருவத்தை பார்த்தோன்னே என்னை மகிமையினால் நிரப்பி அவர் என்னை ஆத்மாவிலே அவரை களி கூர்ந்து அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தால் என்னை நிரப்பி என்னை நடத்தினார். இன்னமும் அந்த அபிஷேகம் என் மேலே இருந்து கொண்டே இருக்குது. அப்படியேப்பட்ட ஒரு அபிஷேகம் என் வாழ்க்கையிலே காணாத முடிய ஒரு அபிஷேகம் அப்படிக்காக என்னை நிரப்பினார். அப்படிக்காக அந்த இயேசு கிறிஸ்துக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஒரு சரியாக ஒரு விடுதலை எனக்கு இந்த டைமில் கிடச்சிச்சு. என்னை விட்டு எல்லாம் வெளியாகி தேவனோட சமாதான அன்பு ஐக்கியம் எனக்குள்ளே இருக்குது. தேவாதி தேவனுக்கு இயேசு கிறிஸ்துக்கு கோடி நன்றி. ஆமென்.